போன வாரம் வந்து gopinath அவர்கள் விஜய் டிவில neeya naana ஒரு ஷோல பேசினது எவ்வளவு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம்.
முதல்ல நீயா நானாங்கிற தலைப்பே தவறான. சாதிய வன்மத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் குழப்பத்தை உருவாக்குகிற கோமாளி கூத்தர்கள் இந்த gopinath போன்றவர். அப்ப வியாபாரம் தானே, அது சம்பளம் தானே, பணம் தானே, அதுக்கு தானே நீங்க வேலை செய்றீங்க.
சார், ஒரு ஷோன்னு வரும்போது அது வேற இல்ல சார்.
ஷோவை உருவாக்குவோர் யாரு? அதை கொண்டு போய் செல்லக்கூடியவர் யாரு? நீங்க தானே. நீங்க நினைச்ச எப்படி வேணாலும் அந்த அந்த ஷோவை கொண்டு போலாமே. நீ போடு கோபி, நான் பாக்குறேன்னு சொன்னாங்களா யாராவது?
சரி
நீ என்ன போட்டாலும் பாக்குறதுக்கு தானே மக்கள். எந்த கழிச்சலை போட்டாலும் அவங்க பார்ப்பாங்க. நான் ஒன்று சொல்றேன், இந்த மக்களுக்கு வழிகாட்டியாக வலிக்கக்கூடிய விஷயங்களை பண்ணக்கூடாது. gopinath இப்ப என்ன செஞ்சு சாதனை கிழிச்சிருக்கு? அந்த பொண்ணு பேசுனதுக்கு எவனா அந்த பதில் சொல்ல முடிஞ்சதா? நான் ஒன்று சொல்லவா? அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லுதுன்னா சரின்னு சொல்லு. அந்த அம்மா பொண்ணு நான் அந்த புள்ளை எடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு கடைசியாக அது எஸ்சின்னு தெரிஞ்ச உடனே வீட்டில் கேட்குறேன்னு சொன்ன விஷயம் இருக்குல்ல, அந்த பொண்ணுக்கு எவ்வளவு மனசு பாதிச்சு. அப்போ பொண்ணு உருவத்தில் அழகாக இருக்குது, அறிவாக இருக்குது, அது பிடிச்சிருக்கு. ஆனால் அவள் தாங்கி இருக்கிற ஜாதி எனக்கு பிடிக்கலைங்கிற இந்த கர்வத்தை காட்டிய பெருமை கோபிநாத்துக்கு தான். உன்னால் திருமணம் செஞ்சு வைக்க முடியுமா? அந்த நிகழ்ச்சி எதுக்காக நீ நடத்தின? அந்த குழந்தைக்கு எவ்வளவு மனசு பாதிச்சிருக்கு, அதை பார்த்திருக்கிற ஆயிரக்கணக்கான பறையர்கள் குடும்பத்தில் எவ்வளவு வேதனை இருந்திருக்கு. இதுதான் நிகழ்ச்சியா? இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா? எங்க நீங்க 2 நாள் பறையர் வீட்டில் வாழ்ந்து பாருங்க பாப்போம். அந்த வழி அவனுக்கு தான் தெரியும்.
ஓப்பனாக என்னோட கேஸ்ட் சொல்கிறேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி, ஒரு எம்பிசி எஸ்சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
கேடுகட்ட தொலைக்காட்சியாக vijay TV முதலிடத்தில் இருக்கிறது. அதான் உண்மை. நல்ல நிகழ்ச்சியில ஒளிபரப்புனா நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. இதனால என்ன பிரயோசனம்? அந்த குழந்தை இன்றைக்கு மனசை பாதிக்கிற வகையில் gopinath நடந்து கொண்டதற்காக அவர் மீது தீண்டாமை வன்கொடுமை வழக்கத்தை தொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
சார்,
உங்களுடைய ரியாக்ஷனுக்கு உங்க பதில் என்ன?
அது அவங்களோட ஒப்பீனியன், அவ்வளோதான்.
இது அவர் டிசைட் பண்ற ஒரு விஷயம் இல்ல சார். இது வந்து ஒரு டீமா எல்லாருமே டிசைட் பண்ணிருப்பாங்க.
முதல்ல அந்த விஜய்
அப்ப அவங்க எல்லாருமே வந்து யோசிச்சு
டிவியே தடை பண்ணணும்னு நான் சொல்றேன்.
இது பண்ணிட்டாங்க.
கலாச்சாரத்தை சீரழிக்கிற தொலைக்காட்சி.
இப்ப gopinath மட்டும் இல்ல சார், அங்க பிரியங்கான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்களும் இப்ப வந்து வெளியில போறாங்க சார்.
கல்யாணம் பண்ணிட்டாங்க போறாங்க, புது மாப்பிள்ளை கிடைச்சிட்டாங்க போறாங்க, உள்ளாடை கூட உறிஞ்சு விட்டு மொட்டை குண்டியா நடிப்பதற்கு கூட இவங்க எல்லாம் தயார் பணத்துக்காக. அப்படித்தான் இந்த தேசத்தை கொண்டு செல்கிறார். நான் கேட்கிறேன், vijay TV என்னைக்காவது, gopinath என்னைக்காவது டே மலந்தண்ணியை குடிச்சிட்டீங்களாடான்னு மனம் வருந்தி பேசிய வரலாறுகள் உண்டா? vijay TV காட்டியிருக்கா?
காலனின்ற ஒரு வார்த்தைகள் இப்போ இந்த சமுதாயத்துல வந்து முன்னாடி யூஸ் பண்ணது எல்லாருக்குமே தெரியும்ல சார். இப்போ அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் நீங்க யூஸ் பண்றது இல்ல சார்.
நீங்க அக்ரஹாரத்துல வாழ்றீங்கன்னு நினைக்கிறேன். எந்த அக்ரஹாரத்துக்காவது அம்பேத்கர் நகர்னு பேர் வச்சதுண்டா? எந்த கோனார் வீதிக்காவது வந்து ரெட்டமலை சீனிவாசன் தெருன்னு வச்சதுண்டா? ஏரியாவே இருக்கு.
நான் இங்க தான் இருக்கேன். எங்க அக்ரஹாரத்துல எல்லாம் எங்க இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
வெஸ்ட் மாம்பழமே அக்ரஹாரமாக தான் இருக்குது. அம்பேத்கர் நகர்னு வைக்க சொல்லுங்க பார்ப்போம். வெஸ்ட் மாம்பழத்தை பேர் மாற்ற சொல்லுங்க, மயிலாப்பூரை பேர் மாற்ற சொல்லுங்க பார்ப்போம்.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
போன வாரம் வந்து gopinath அவர்கள் விஜய் டிவியில neeya naana ஒரு ஷோல பேசினது எவ்வளவு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இந்த டாபிக்கு ஏத்த மாதிரி இப்ப கரெக்டா அவர் வந்து சன் டிவிக்கு போற மாதிரி பேசப்படுது. இதனால அதுவா அதனால இதுவா அப்படின்ற மாதிரி ஒண்ணுமே புரியல சார். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன
முதல்ல நீயா நானாங்கிற தலைப்பே தவறானது. ஒருமை வார்த்தைகளை தலைப்பிட்டு மக்களை கேவலப்படுத்துகிற சொல்லாடலை தொடர்ந்து விஜய் டிவி.
சார்? நீங்க 15 வருஷம் கழிச்சுலாம் வந்து neeya naana அந்த தலைப்பு தப்புலாம் நீங்க சொல்ல வேணாம் சார். அது தெரியாமலாம் ஒருத்தர் வந்து ஷோவும் நடத்தல, அந்த ஷோவும் இப்ப சக்சஸ்ஃபுல்லாவும் போடல, அதனால ஒருத்தர் பிரபலமும் ஆகாமலாம் இல்ல சார்.
சரி, ஒரு செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். நீயா நானான்னா ரெண்டு பேர் பேசுறது. நீங்கள் எத்தனை பேர்?
அப்ப நீங்களா நாங்களான்னு வச்சிருக்கணுமா
ஆமாம், நீங்களா நானான்னு தானே பேச முடியும். அப்படித்தானே தலைப்பு பொருந்தும். நீயா நானான்னா ஒரு ஆள் ஒரு ஆள் பேசுறது இல்லை.
சார்? நீங்க இப்ப தலைப்பை விடுங்க சார், தலைப்பு தான் இப்ப நல்லா
அதுவே தப்புன்னு சொல்ல வரேன். அப்போ அதை பேசுகிறவர்கள் எப்படி சரியானவர்களாக இருக்க முடியும்? இப்போ gopinathனு அவர் பேசாமல் அந்த கிரிக்கெட் கமாண்ட்ரி கொஞ்ச நாள் போய் பில்டப் விட்டெல்லாம் பேசிட்டு இருந்தார். அங்கேயே போயிருக்கலாம் தானே gopinath. போய் அதை போய் பேசியிருந்தா ஏதாவது காசு கிடைக்கும்ல. நான் கேட்குறேன், இந்த சாதிய வன்மத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் குழப்பத்தை உருவாக்குகிற கோமாளி கூத்தர்கள் இந்த gopinath போன்றவர்கள். ஏன்னா அவர் நான் பிறந்த ஊருக்கு பக்கத்தில் தான் பிறந்தார், அறந்தாங்கின்னு ஒரு ஊரில். என்னைக்காவது gopinath அறந்தாங்கியை சுற்றி இருக்கிற சேரிகளில் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிற தீண்டாமையை பற்றி பேசியிருப்பாரா? அவர் ஊருக்கு பக்கத்திலே நான் சொல்றேன், பச்சலூர், ஆலப்புறம்தான். இந்த ஊர்களெல்லாம் அதிகமாக சாதிய பிரச்சனை. பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த கடையில் போய் உட்காரவே முடியாது. சிலட்டூர், அவர் ஊரை பற்றி தான் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
இன்னும் அந்த மாதிரியான
இன்னமும் இருக்கு கம்பவுண்டுக்குள்ள துண்டை வைக்கிற காட்சிகள், செருப்பை கையில பிடிச்சிட்டு நடக்கிற காட்சிகள், செருப்பே போடாம நடக்கிற காட்சிகள். gopinath ஊரை சுத்தி நிற்கிது, அந்த gopinathக்கு கண்ணு தெரியாதா? ஏன் நான் கேட்கிறேன், ஒரு நாளாவது உங்க ஊர், எனது ஊர் கிராமத்தை சார்ந்தவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் பாருங்கள் அப்படின்னு பறைசாற்றுவதற்கு ஒரு நிகழ்ச்சியை விஜய் டிவியில் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம் தானே. அப்போ வியாபாரம் தானே அது, சம்பளம் தானே, படம் தானே, அதுக்கு தானே நீங்கள் வேலை செய்றீங்க.
இல்ல சார், ஒரு ஷோன்னு வரும்போது அது வேற இல்ல சார். ஒரு ஷோன்னு வரும்போது
என்ன ஷோ? ஷோவை உருவாக்குவோர் யாரு? அதை கொண்டு போய் செல்லக்கூடியவர் யாரு? நீங்கள் தானே. நீங்கள் நினச்ச எப்படி வேணாலும் அந்த ஷோவை கொண்டு போகலாமே. நான் இந்த ஒரே ஒரு கேள்வியை கேட்குறேன் gopinathக்கு.
இல்ல சார், மக்கள் என்ன சார், நீங்க இப்போ மக்கள் வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க சார்.
நீயா நானாங்கிற இருங்க, நீ இல்லை நீயா நானா,
அப்ப அந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது இப்ப நீயா நானான்றது வந்து ஒரு பேட்டி, ஒரு டிபேட்டான ஒரு ஷோ சார் அது.
நான் என்ன கேட்குறேன்னா, நீயா நானான்னு இந்த மக்கள்
அதுல போய் நான் ஏன் சார் என்னோட கிராமத்தை போய் காட்டணுன்றது நீங்க அதை எப்படி சார் நீங்க அதுல நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, நீயா நானாங்கிற ஒரு தலைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போனதுனாலானே பார்க்குறாங்க. நீ போடு கோபி, நான் பார்க்குறேன்னு சொன்னாங்களா யாராவது?
சரி,
நீ என்ன போட்டாலும் பார்க்கறதுக்கு தானே மக்கள். எந்த கழிச்சலையை போட்டாலும் அவங்க பார்ப்பாங்க. பார்க்குறமே 24 மணி நேரத்தில் 18 மணி நேரம் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு, மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. சொல்லுங்க.
அப்ப நீங்க மக்களை தான் சார் குறை சொல்லணும்.
அப்படி இல்லை, நடத்துபவர்கள் தெளிவாக நடத்தணும். நான் ஒன்று சொல்றேன், இந்த மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். வழிகாட்டியாக இருக்கக்கூடாது, வலிக்கக்கூடிய விஷயங்களை பண்ணக்கூடாது. gopinath இப்போ என்ன செஞ்சு சாதனை கிழிச்சிருக்கிறாரு?
இப்ப அவர் என்ன விஷயங்கள் பேசுறது உங்க மனசு நீங்க, ஏன்னா நீங்களும் வந்து அந்த சமுதாயத்துக்காக நிறைய விஷயங்கள் வந்து நீங்களும் குரல் கொடுத்தீங்கல்ல.
நான் கேட்குறேன், இந்த இன்னைக்கு தீண்டாமையை பற்றி விஜய் டிவியில் பேசுகிறாங்க.
இப்ப அவர் என்ன பேசுனது?
விஜய் டிவிக்கும் அருகதை இல்லை, கோபிக்கும் தகுதி இல்லை முதல்ல அதை பற்றி பேசுறதுக்கே. ஏன்னா அன்றாடங்காட்சி மக்கள், உழைக்கிற மக்கள் படுகிற வேதனைகளை உலகத்திற்கு சொல்லணும். சொல்லுங்க. நான் கேட்குறேன், vijay tv என்னைக்காவது, gopinath என்னைக்காவது டேய் மலந்தண்ணியை குடிச்சிட்டு இல்லடான்னு மனம் வருந்தி பேசிய வரலாறுகள் உண்டா? vijay tv காட்டியிருக்கா? சொல்லுங்க, நீங்களா சொல்லுங்க. அதை பற்றியான ஒரு தொகுப்புகள் போட்டிருக்கிறாங்களா?
சார் அது வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு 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 சேனல் சார் அது.
என்ன கமர்ஷியல்னா இதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அப்போ கமர்ஷியலில் இந்த மக்களை வேடிக்கை காட்டி கூத்தாக்கி மக்களை கேவலப்படுத்துறீங்க, அப்படித்தானே? நீ எதை போடு நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மக்களை கேவலப்படுத்துகிற செயல் தானே விஜய் டிவிக்கு. நான் கேட்குறேன், இப்போ விஜய் டிவியில இருந்து gopinath வெளியேற போறாராம், போ சன் டிவிக்கு போகிறான், அது நாசம், அவ்வளோதான் முடிஞ்சது. அதுக்கும் நாசகர டிவி தான், இதுக்கும் அதை விட மோசமான நாசகர டிவி தான். என்ன gopinath என்ன கிழிச்சிட்டார் அந்த தமிழ் சமூகத்திற்கு?
இல்ல இப்போ நீங்க இவ்வளவு கோவப்படுறதுக்கு அவர் எந்த விஷயம் பேசுனது உங்களை பாதிச்சதுன்னு நான் கேட்டேன். ஏன்னா நீங்களும் அந்த மாதிரி
இருங்க, அவர் பேசுகிற எல்லாமே பாதிப்பா இருக்குங்க. என்ன நான் என்ன கேட்குறேன்னா, மனசுல நீங்க பார்த்துருக்கிறீங்களா neeya naana?
பார்த்திருக்கேன் சார்.
எது உங்க மனசுல நின்னது சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க,
சார் எல்லா டாபிக்கும் தானே சார்.
சொல்லுங்க. இல்ல எல்லா டாபிக்கும் தான் சொல்லுங்க. மனசுல நின்னது வெட்டி ஒரு வாசம் வெடலை புள்ள நேசம் அப்படிங்கிற பாட்டு மூலமா கருத்தை திரிச்சாரா? நான் கேட்குறேன், பேசுங்க நீங்க. அப்ப மக்கள் மனதை விட்டு நீங்காத விஷயம், மக்கள் பயன்படுத்துகிற விஷயம், மக்களுக்கு பயன்படணும். நீங்க யாருக்கு பயன்படுற மாதிரி இருந்திருக்கிறீங்க? இப்போ அண்மையில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, தீண்டாமை பற்றியான ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் வந்து ஒரு பறைய ஓட்டு பொண்ணு பேச்சு. அந்த பொண்ணு பேசுனதுக்கு எவனாவது பதில் சொல்ல முடிஞ்சதா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடிஞ்சதா?
முடியல.
நான் ஒன்று சொல்லவா? கிராமங்கள் எப்படி சாதிய தீண்டாமை இருக்குன்னு சொல்லவா? திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழைய முடியலைங்கிறது மட்டும் தீட்டு இல்லை, அது மட்டும் தீண்டாமை இல்லை. தீவெட்டிப்பட்டி கோயிலுக்குள்ள நுழைய முடியலைங்கிறது மட்டும் தீண்டாமை இல்லை. சேரியை சுற்றி இருக்கிற நிலக்கிழார்களுடைய சொத்துக்கள் ஆதிக்கவாதிகளுடைய சொத்து தான் இருக்கு. அவன் ஒன்றுக்கு போகணும் ரெண்டுக்கு போகணும்னா கூட அந்த வயலுக்குள்ள தான் போயாகணும். இது எவ்வளோ பெரிய தீண்டாமை. அவன் பயிரிட்டிருப்பான், இவன் வளர்க்குற கோழி அந்த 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 பயித்துக்குள்ள போய் மேய்ஞ்சிருச்சுன்னு சொன்னால் என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ அதுக்கு முன்னாடி பற அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுவாங்க தெரியுமா? எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்லவா?
சொன்னா நீங்க மனம் முகம் சுளிப்பீங்க. 300 பேர் 400 பேர் வாழக்கூடிய ஒரு சேரி பகுதியில் ஒரே ஒரு பொம்பளை தன் நிலத்துக்கு சொந்தக்காரிங்கிற அந்த தகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு வரப்புல வந்து நின்றுக்கிட்டு திட்டுவா. என்ன மாதிரி திட்டுவா தெரியுமா? பறேன்னு சொல்லிட்டு என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ அத்தனையும் போட்டு திட்டுவா. கோழி மேஞ்சதுக்கு தூங்கிக்கிட்டு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? வலிக்குதுல்ல? எவ்வளவு மனசு பாதிச்சிருக்கும் அந்த மக்களுக்கு சொல்லுங்க. இன்னொரு தீண்டாமை சொல்லவா? ஒவ்வொரு ஊருக்கும் பெரிய ஏரிகள் கம்மாய்கள் இருக்கும். நிலக்கிழார்களா ஆதிக்கவாதிகள் இருப்பான். போட முடியாதவன், நிலத்தை போட முடியாதவன் பறையன்ட்ட கொடுத்துருப்பான். போட்டுக்கப்பா, எனக்கு வா வந்து இது கொடுத்துரு, ஏக்கருக்கு ஒரு 12 மூட்டை நெல்லை கொடுத்துரு எனக்கு, நீ மத்தத்தை எடுத்துக்கோ.
ம் ம்
அந்த 12 ஏக்கர் அந்த அந்த ஒரு ஏக்கர் நிலத்துல 12 மூடை எடுப்பதற்கு அவன் படாத பாடுபடுவான். அது எப்படி தீண்டாமைன்னு சொல்லவா? மடத்தண்ணி திறந்து விட்டுருவான். ஆதிக்கவாதிகளுடைய வயல்களில் முதல்ல பாயும், கடைசியாக அவன் வயலுக்கு போவான். இவன் வந்து என்னடா உனக்கு தண்ணிப்பா அப்படின்னா அவன் வாயை பற்றிட்டு பேசுவான். எதிர்கேள்வியே கேட்க முடியாது. இது எவ்வளோ பெரிய தீண்டாமை. அனுபவிச்ச வரலாறுகள் உண்டா சொல்லுங்க?
இன்னமும் இந்த மாதிரியான ஒரு விஷயம்
இருக்கு. இதை பத்தி கோபி பேசியிருப்பாரா? அவங்க ஊர் கதையத்தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், அவர் ஊர் கதையத்தான் நான் சொல்றேன், வேற ஊர் கதையெல்லாம் நான் சொல்லலை. அப்ப கோபி யார்? ஏதோ கோபி இந்த பெரிய கோமகன் மாதிரியும் இந்த கோபுரத்துல நின்றுக்கிட்டு அப்படியே
அவர் நெறியாளரா அவர் எப்படி அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அப்போ இந்த டாபிக் எடுத்துட்டு
அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லுதுன்னா சரின்னு சொல்லுது, துணிச்சலாக சொல்லுது. அந்த பொண்ணுக்கு பாராட்டுக்கள்.
ஆமா.
அந்த தங்கச்சியை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அம்மா பொண்ணு நான் அந்த புள்ளை எடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு கடைசியாக அது எஸ்சின்னு தெரிஞ்ச உடனே வீட்டில் கேட்குறேன்னு சொன்ன விஷயம் இருக்குல்ல, அந்த பொண்ணுக்கு எவ்வளவு மனசு பாதிச்சிருக்கும். அப்போ பொண்ணு உருவத்தில் அழகாக இருக்குது, அறிவாக இருக்குது, அது பிடிச்சிருக்கு. ஆனால் அவள் தாங்கி இருக்கிற ஜாதி எனக்கு பிடிக்கலைங்கிற இந்த கர்வத்தை காட்டிய பெருமை கோபிநாத்துக்கு தான். உன்னால் திருமணம் செஞ்சு வைக்க முடியுமா? அந்த நிகழ்ச்சி எதுக்காக நீ நடத்தின? யாரை கேவலப்படுத்துவதற்கு? யாரை அசிங்கப்படுத்துவதற்கு? அப்போ உனக்குள்ள இருக்கிற ஜாதிய மனப்பான்மை, ஜாதிய மேன்மைத்துவம் வெளிப்படுத்தப்பட வேண்டிய இடமாக நீ சமூக ஊடகங்களில் போய் பேசுறீங்கன்னு சொன்னா உங்களை எதை கொண்டு அடிக்கிறது? அந்த குழந்தைக்கு எவ்வளவு மனசு பாதிச்சிருக்கும்? அதை பார்த்திருக்கிற ஆயிரக்கணக்கான பறையர்கள் குடும்பத்தில் எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். இதுதான் நிகழ்ச்சியா? இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா? எங்க நீங்க 2 நாள் பறையர் வீட்டில் வாழ்ந்து பாருங்க பார்ப்போம். அந்த வழி அவனுக்கு தான் தெரியும்.
அது சிரமமான வழி, உங்களுக்கெல்லாம் தெரியாது. காலையில் பள்ளிக்கூடம் கிளம்பி போகிற போது ஊர் எல்லையில் பேருந்து நிற்கும் தெரியுமா? ஆதிக்க குடிகளின் பக்கமே பேருந்து நிற்கும். 2 கிலோமீட்டர் நடந்து ஓடிய போய் அந்த பேருந்தை பிடிக்கிறதுக்கு இன்னும் 3 நிமிஷத்துல அந்த பேருந்து எடுத்துருவான். நிறை மாத கர்ப்பிணி பறையச்சியாக இருந்தால் கூட நிற்க வச்சுக்கிட்டு தான் வண்டி ஓடும். தெரியுமா அந்த சம்பவம்லாம் உங்களுக்கு? திருவிதாங்கூர் தேவஸ்தான வரலாறு படிச்சிருக்கிறீங்களா?
ம்.
மாலாத்தா என்கிற ஒரு பெண்மணி குழந்தை பெற போகிற போது என்ன கொடுமையை அனுபவிச்சாலோ அந்த கொடுமைகள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நிகழ்கிறது. காலனி என்கிற சொல்லை இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நீக்க சொல்லியிருக்கிறார். அற்புத பெரிய பேராற்றல் மிகுந்த வார்த்தை அது. சரி, எப்ப நிற்குவீங்க? புது காலனி, பழைய காலனி, ஏடி தெரு, ஏடி காலனி, எஸ்சி தெரு.
இல்ல சார், இல்ல சார், காலனின்ற ஒரு வார்த்தைகள் இப்போ இந்த சமுதாயத்துல வந்து முன்னாடி யூஸ் பண்றது எல்லாருக்குமே தெரியும்ல சார். இப்போ அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் இங்க யூஸ் பண்றது இல்ல சார்.
நீங்க அக்ரஹாரத்தில் வாழ்றீங்கன்னு நினைக்கிறேன். எந்த அக்ரஹாரத்துக்காவது அம்பேத்கர் நகர்னு பேர் வச்சதுண்டா? எந்த கோனார் வீதிக்காவது வந்து ரெட்டமலை சீனிவாசன் தெருன்னு வச்சதுண்டா?
இங்க எங்க சார் அக்ரஹாரம் இருக்கு?
போங்க, ஈரோடு மாவட்டத்தில் அக்ரஹாரம்னு ஒரு பெரிய ஏரியாவே இருக்கு.
நான் இங்க தான் இருக்கேன். எங்க அக்ரஹாரத்துல எல்லாம் எங்க இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
அக்ரஹாரம் இல்லாத ஏரியா எங்கே இருக்குமா? வெஸ்ட் மாம்பழமே அக்ரஹாரமாக தான் இருக்குது. அம்பேத்கர் நகர்னு வாங்கி சொல்லுங்க பார்ப்போம். வெஸ்ட் மாம்பழத்தை பேர் மாற்ற சொல்லுங்கள், மயிலாப்பூரை பேர் மாற்ற சொல்லுங்க பார்ப்போம். நான் கேட்குறேன். ஆனால் சேரிகளுக்கு பேர் எப்படி தெரியுமா இருக்கும்? நேரு நகர், நேரு காலனி, இந்திரா காலனி. இன்னும் கூடுதலாக சொல்லவா, அம்பேத்கர் நகர்னு பேர் வச்சிருப்பான். அந்த அம்பேத்கர் மற்ற தெருக்களில் ஏன் பேர் வைக்கவில்லை? அப்போ அம்பேத்கரை பார்க்கிற பார்வையே கெட்ட பார்வையா இருக்குல்ல. இந்த சமூகம் எப்படி பார்த்துருக்கு? ஆனால் சேரியில மட்டும் எல்லா பேரும் வைப்பான். அது எப்படி? அது எப்படி சாத்தியமானது? பெரியார் நகர்னு வச்சிருக்கிறான் சேரிக்கு, தெரியுமா? அண்ணா தெருன்னு வச்சிருக்கிறான் சேரிக்கு, தெரியுமா? சேரிகள் எல்லா தலைவர்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அம்பேத்கர் எல்லா தெருக்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறாரா?
இல்ல முகில் சார், இப்போ நான் கேட்டது gopinath அவர்கள் ஒரு நெறியாளரா என்ன பண்ணணும், அதுக்கும் நீங்க இவ்ளோ வந்து ஒரு ஜாதி விஷயங்கள் வந்து பேசுறதுக்கும் இப்ப நெறியாளரா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டதுக்கும் எனக்கு வந்து உண்மையாவே எனக்கு அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு சார்.
இதெல்லாம் பேசியிருக்கங்கிற இல்ல. gopinath வந்து ஒரு ஜாதிய வெறிய மனப்பான்மையோடு அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். அதனால இதெல்லாம் பேசுறேன்.
அப்படின்றது உங்களோட குற்றச்சாட்டுன்ற.
அதுதான் நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. நீ அந்த நிகழ்ச்சியை நடத்தி இருப்பது என்பது கேவலமானது. எளிய மக்களை கேவலப்படுத்தி இருக்கிறீர்கள்.
இது அவர் டிசைட் பண்ற ஒரு விஷயம் இல்லைல்ல சார். இது வந்து ஒரு டீமா எல்லாருமே டிசைட் பண்ணிருப்பாங்க.
முதல்ல அந்த விஜய் டிவியை இல்லை, அந்த விஜய் டிவியே தடை பண்ணணும்னு நான் சொல்றேன்.
அப்ப அவங்க எல்லாருமே வந்து யோசிச்சு அதான் இப்போ இது பண்ணிட்டாங்க.
கலாச்சாரத்தை சீரழிக்கிற தொலைக்காட்சி. அது ஒரே ஒரு நிகழ்ச்சி நான் தொடர்ந்து பார்க்கறது. அது என்னன்னா சூப்பர் சிங்கர். அது தலைப்பே கூட சூப்பர் சிங்கர்னு வச்சுட்டாங்க. அந்த நிகழ்ச்சி அந்த குழந்தைகளை எடுத்துக்கொண்டு வளர்த்து கொண்டு வருகிற ஒரு பக்குவம். ஆனால் இறுதி கட்டங்களில் மிகப்பெரிய அரசியல் உள்ளே நடப்பதாக நம்மளுக்கு செய்திகள் வருகிறது. பேரம் பேசுகிறார்கள், முதல் பரிசு யாருக்கு கொடுக்கலாம்.
திறமையின் அடிப்படையில் அந்த பரிசுகள் கொடுக்கப்படவில்லை, மற்ற விதமாக அது வந்து கொடுக்கப்படுகிறது என்கிற செய்தியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப இந்த தொலைக்காட்சியை தடை பண்ணா என்ன? என்ன நிகழ்ச்சி நடத்துறீங்க?
அதுதான் இப்ப கலர்ஸ் டிவி வாங்கிட்டு தான் சொல்றாங்களே சார் விஜய் டிவியை.
அவங்க வாங்கி இன்னும் கேவலமாக கொண்டு போவாங்க. வேற என்ன பண்ணுவாங்க? இந்த மக்களுக்கு ஏதாவது போதிக்க போறாங்களா? இந்த மக்களை நல்வழிப்படுத்த போறாங்களா? அன்றாடங்காட்சி மக்கள் படுகிற அவலங்களை சொல்ல போறாங்களா? சேரிகளில் நடக்கிற கொடுமைகளை பேச போறாங்களா?
எந்த டிவி சேனல்ஸ் இல்ல சார், எந்த டிவி சேனல்ஸ் இப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடத்தி காட்டுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் எல்லா தொலைக்காட்சியுமே சொல்றேன். குறிப்பா இப்ப நான் சொல்றேன், இந்த வெளிச்சம்னு ஒரு தொலைக்காட்சி இருக்கு. எளிய மக்களுடைய வாழ்வியலை பிரதிபலிச்சுட்டு இருக்கிற ஒரு தொலைக்காட்சியாக இருக்குது. நான் பார்க்க தமிழன் தொலைக்காட்சின்னு ஒன்று இருக்குது. அன்றாடங்காட்சி மக்களுடைய அந்த படிநிலைகளை பேசுகிற தொலைக்காட்சியாக இருக்குது. ஏன் இல்லை? அப்போ அந்த தொலைக்காட்சியெல்லாம் இந்த மக்கள் ஏன் பார்க்கல? மக்களுக்கு அறிவுரை சொல்லுகிற அல்லது மக்கள் அன்றாடம் பயன்படுத்துகிற வாழ்வியலை பற்றி பேசினால் பார்ப்பதில்லை. இது போன்ற சம்பவங்களை வச்சு அப்படியே அது என்னன்னே எனக்கு புரியலை. அப்புறம் neeyanaana,
இப்போ gopinath அவர்களுக்கும் நிறைய பலதரப்பட்ட விமர்சனங்கள் தான் வந்திருக்கே தவிர யாரும் அவருக்கு ஆதரவா இந்த விஷயங்கள் பத்தி பேசல சார். அவர்களுக்கு
நான் சொல்கிறேன், குற்றச்சாட்டே வைக்கிறேன், நீங்கள் நடத்துகிற நிகழ்ச்சியே தப்புன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் போங்களே, தயவு செய்து கிரிக்கெட் வர்ணனையாளராக போயிருங்க. ஏன் இதெல்லாம் போட்டு நீங்கள் திணிச்சிட்டு? ஏன்னா உங்களுக்கு ஒரு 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 பிரச்சனை இருக்குது.
அதான் சார் இப்ப அவர் இங்கேருந்து சன் டிவி போறாரு.
சன் டிவி மிகப்பெரிய அளவில் அப்படியே அவ தாளித்து கொட்ட போகிறாங்க.
சன் டிவில neeya naana இல்லையா அப்போ?
இருக்கோ இல்லை, நான் அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. ஏன் பார்க்குறதுன்னா, கேடுகட்ட நிகழ்ச்சிகளை பார்க்குற எந்த தொலைக்காட்சியும் நான் பார்க்குறது இல்லை. நல்ல நிகழ்ச்சியாக நடத்தினா மக்கள் தொலைக்காட்சி இருக்குது. எவ்வளோ நல்ல நிகழ்ச்சிகள்லாம் அந்த தொலைக்காட்சியில் போடுறாங்க தெரியுமா? அரசியல் அழுக்காக இருக்குது அந்த தொலைக்காட்சியில், அது வேறு. ஆனால் பசுமை நிகழ்ச்சிகள் எவ்வளவோ பண்பட்ட நிகழ்ச்சியில் மக்கள் தொலைக்காட்சியில் போடுறாங்களே, அதை பாருங்க. விவசாயத்தை பற்றி போடுறாங்க, அதை பாருங்க. விவசாயி போராடினா தான் நீ திங்க முடியும், உயிர் வாழ முடியுங்கிறத மறந்துட்டு வாழ்றாங்க. என்ன இன்னும் காலப்போக்கில் நெல்லு மரம்னு சொல்ல போகிறான், எள்ளு மரம்னு சொல்ல போகிறான். தட்டப்பைத்தாங்க செடி வந்து வயலில் வளருமா, இல்லை கடலுக்குள்ள வளருமே, உள்ளே வளருமேங்க போகிறான். சமூகம் இவ்வளவு மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. எளிய மக்களுக்கு எளிய வகையில் புரிகிற வகையில் சொல்லணும். என்னத்தை நீங்கள் சொல்கிறீங்க? இன்னொரு நிகழ்ச்சி ஏதோ ஒன்று போடுறான், அதே விஜய் டிவியில், அது என்ன, அது ஒரு 100 நாளைக்கு கொண்டே அடைச்சி வைக்கிறாங்களாம்ல, அது அது Bigg Boss.
Bigg Boss sir.
இது என்ன நிகழ்ச்சி? இதனால் என்ன சாதனை, என்ன திறமை சொல்லுங்க? கேடுகட்ட தொலைக்காட்சியாக vijay tv முதலிடத்தில் இருக்கிறது. அதான் உண்மை. நல்ல நிகழ்ச்சியில் ஒளிபரப்புனா நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. இதனால் என்ன பிரயோசனம்? அந்த குழந்தை இன்றைக்கு மனசை பாதிக்கிற வகையில் gopinath நடந்து கொண்டதற்காக அவர் மீது தீண்டாமை வன்கொடுமை வழக்கத்தை தொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
சார் இப்போ gopinath மட்டும் இல்லை சார், அங்கே பிரியங்கான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்களும் இப்போ வந்து வெளியில போய் போறாங்க சார். வெளில ஐ மீன் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால அவங்களும் வந்து இப்போ போறது அப்படி வந்து
கல்யாணம் பண்ணிட்டாங்க, போகிறாங்க.
புது மாப்பிள்ளை கிடச்சிருக்காங்க போகிறாங்க, புதிய மாப்பிள்ளை கிடச்சிருக்கிறாங்க போகிறாங்க. அவங்க ஏன் வேலை செய்யணும்? பணக்கார மாப்பிள்ளை கிடச்சிப்பாங்க போவாங்க. ஏழைகளா சம்பாரித்து வச்சுருக்கிறாங்க, எதையே பேசி எதையே பாடி. இப்போ அவங்க போகிறதுல இந்த நாட்டுக்கு என்ன ஏதாவது சாபக்கேடா? எளிய மக்கள் வாழ்வியல் உயரப்போகிறதா? சொல்லுங்க, ஏதாவது பேசுங்க. பிரியங்காலாம் போகுது ஒரு தொலைக்காட்சியை விட்டுன்னு சொன்னா போ, யாருக்கு நட்டம்? இப்போ மக்களுக்கு நட்டமா? gopinath சன் டிவிக்கு போறாருன்னு சொன்னா ஏதாவது சங்கடமா? சொல்லுங்க. அதை பார்க்கக்கூடிய மக்கள் ஏதோ 1% பேர் 1.5% பேர் அதை பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க, அவங்க கொண்டாடலாம். அந்த 1% 1.5% யார் தெரியுமில்ல? ஆதிக்கவாதிகள் உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான். சம்பாதிக்கிறவன், பொழுது போகாமல் உட்காந்துக்கிட்டு பார்க்குறவன் பார்ப்பான். நீங்கள் நானும் பார்க்க முடியுமா? ஓடுறவன் உழைக்கிறவன் பார்க்க முடியுமா? அந்த ஓடுகிற உழைக்கிற மக்களுக்கும் உறுதுணையாக இருந்து ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுமானால் அதை பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லை. என்ன நடக்குது? ஏற்கலப்பையில 7 வகை இருக்கு. அதை பற்றி என்னைக்காவது போட்டிருப்பானா? பேசியிருப்பாங்களா? சொல்லுங்க. உழுதல் முறையே பல முறை இருக்கு. விழா போட்டு உழுகணும் தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் அதை சொல்லுங்க. உளுந்து எப்படி பயிரிடப்படுகிறது?
இதெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு சேனல்ஸ்ல வந்து போட்டு காட்டணும் சார்.
நல்ல நிகழ்ச்சியில போடுங்க மக்களுக்கு. நீ திங்கிரியல்ல, காலையில இட்லி திங்கிரியல்ல, அந்த இட்லி உருவாகிறதுக்கு உளுந்து உருவாகுதுல்ல, அந்த உளுந்து பயிரிடுறோம்ல, அதை பத்தி பேசுங்கடா பைத்தியக்கார பயிர்களா. தட்டப்பயிர் விலை இதுல அதை பத்தி பேசு. மக்களுக்கு அன்றாடம் வாழ்வியலில் எது பயன்படுகிறதோ அதை பேசு. அதை விட்டுவிட்டு என்னென்னமோ இப்போ பிரியங்கா போயிடுச்சுங்கிறதுக்காக என்ன இங்கே அப்படியே நாடு கெட்டு போய் கிடக்கு? இல்லை gopinath கோவிச்சுக்கிட்டு சன் டிவிக்கு போனால் சன் டிவி இந்த தேசத்துக்கு ஏதாவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கா?
சார் அவர் கோச்சுக்கிட்டெல்லாம் போகல சார்.
அப்புறம் எதுக்கு போகிறாரு? இங்கே தான் நல்ல சம்பளம், இங்கே தான் நல்ல செல்வாக்கு.
இல்லை சார், இங்கே வந்து இப்போ கை மாறுதுல, ஸோ அதனால அவங்களுக்கான ஒரு வேலைகள் இங்கே இல்லை அப்படின்றதுனால அவர் வந்து அங்கே சன் டிவிக்கு.
ஏன் சார் vijay tv நடத்தினவன் ரொம்ப ஏழ்மையாக போயிட்டானா? நட்டத்தில் போயிடுச்சா? எல்லாம் பணம். பணத்திற்காக இவர்கள் என்ன மேலாடையும் உள்ளாடை கூட உறிஞ்சி விட்டு மொட்டை குண்டியாக நடிப்பதற்கு கூட இவங்கெல்லாம் தயார் பணத்துக்காக. அப்படித்தான் இந்த தேசத்தை கொண்டு செல்கிறார்கள். ஆகையால் gopinath போகிறதுக்கும் பிரியங்கா போகிறதுக்கு ஏதோ ரொம்ப பாவம் ரெண்டு பேரும் போகிறதுனால அந்த குடும்பமே நிர்மூலமாகி போய்விடும்ல, இல்லை அந்த தொலைக்காட்சியில் அப்படியே செதறி போகும்ல. பைத்தியக்கார கூட்டங்களை பற்றி நம்ம இவ்வளோ நேரம் பேசுனதே நாம பைத்தியமாயிடுவோம்.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு இவ்வளோ அழகாக வந்து ஒரு விஷயம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.